மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள் என்று எபிரேயர் ஆக்கியோன் மூலமாக நமக்கு எழுதி கொடுத்த கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துணிந்து செயலாற்றுவோம். 1876ஆம் ஆண்டு 27 வயது நிரம்பின வாலிபன் ஆப்பிரிக்கா நாட்டிலுள்ள உகாண்டா என்ற பகுதிக்கு பயணமானான். போகும் வழியிலோ பல தடைகள். கப்பல் கென்சிபர் என்ற இடத்தை அடைந்தபோது அவன் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டான். சில நாட்கள் கப்பல் அங்கு தங்க வேண்டியதாய் இருந்தது. பின் மீண்டும் பணியை தொடர தென் ஆப்பிரிக்கா வந்தடைந்தான். அதிக எதிர்பார்ப்பும் அறியாமையும் மண்டி கிடந்த உகாண்டா தேசத்திற்கு முன்னோடி மிஷினரியாக சென்று சுவிசேஷ பணிக்கு பாதையை ஏற்படுத்திய பொறியாளரான அலெக்சாண்டர் மெக்கே என்பவரே அந்த வாலிபன். அடர்ந்த காட்டின் நடுவே சிறு பூனை கூட நுழைந்து போக முடியாத இருண்ட பகுதியில் 230 மைலுக்கான பாதையை பல கடினமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் அடைத்தார். இது கிறிஸ்து ராஜாவின் பாதையாக மாறியது. மேலும் இருண்ட மூட நம்பிக்கை கொண்ட மக்களின் மூடத்தனங்களை தகர்த்து எறிய பாடுபட்டார். மக்கள் தீய ஆவிகளுக்கு பயந்ததால் எப்பொழுதும் கழுத்திலும் கைகளிலும் தாயத்துக்கான அறிகுறிகளை அணிந்திருந்தனர். அவைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அறுத்தெறிந்தார். அதன் அவசியமின்மையை எடுத்து சொல்லி புரிய வைத்தார். உகாண்டா மக்களுக்கு தொழிற்கூடம் அமைத்து இரும்பை உருக்கவும் பல இரும்பு சாமான்களை செய்யவும் கற்றுக் கொடுத்தார். பெண்கள் மட்டுமே வேலை செய்ய வேண்டும் என்ற நிலையை மாற்றினார். புதிய ஏற்பாட்டு பகுதிகளை மொழிபெயர்த்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கிறிஸ்தவர்களுக்கு துன்பங்களும் உபத்திரவங்களும் ஏற்பட்ட போது அவர்களை விசுவாசத்தில் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தினார். 14 வருடம் ஆப்பிரிக்க தேசத்திலே பணிபுரிந்த இவர் ஒரு முறை கூட தனது சொந்த நாடு திரும்பவில்லை. தனது 41வது வயதில் கொடூரமான விஷ காய்ச்சலுக்கு பலியான மெக்கே தனது வாழ்வால் உகாண்டாவை கிறிஸ்துவின் கோட்டையாகவே மாற்றினார். அன்பரே, துணிந்து செயலாற்றும் பக்குவம் நம்மில் மலர வேண்டுமல்லவா? ஆன்மாக்களுக்காக பற்றி எரியும் வைராக்கியத்தை எனக்கு தாரும் என்று அலெக்சாண்டர் மெக்கே அடிக்கடி கூறுவார். ஆண்டவரே, துணிந்து செயலாற்றும் துணிவுள்ள இருதயத்தை நான் பெற்று உமக்குள் செயல்பட உதவிடும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.